இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர். அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான்.
லட்சிய கூட்டமா ரசிகர்கள் கூட்டமா, இதுதான் சண்டை என்று கூறியுள்ள சீமான் மறைமுகமாக தவெக தலைவர் Vijay-க்கு எதிராக போரை அறிவிப்பதாக பேசியிருக்கிறார். கடந்த சில நாட்களாக தவெக தங்களின் கொள்கைகளை பேசியது மகிழ்ச்சி என்று கூறி வந்த சீமான் திடீரென Vijay-ஐ அட்டாக் செய்து வருவது விவாதமாகி இருக்கிறது. நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதாக அறிவித்த பின் முதல் ஆளாக வரவேற்றது naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான். எனது தம்பி என்று Vijay-க்கு ஆதரவாக பேசி வந்த அவர் திடீரென பெரியாருக்கு பேனர் வைத்த பின் கொந்தளிக்க தொடங்கியுள்ளார். இதனால் Vijay-யுடன் கூட்டணி வைத்து இணைந்து செயல்பட முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இதன் பின் Vijay-ஐ பெரிய அளவில் சீமான் சீண்டவில்லை. அண்மையில் மு.க. முத்து மறைவுக்கு பின் முதல்வர் ஸ்டாலினை நேரில் சென்று சந்தித்து சீமான் மற்றும் naam tamilar katchi நிர்வாகிகள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் சென்னை சேப்பாக்கம் பகுதியில் naam tamilar katchi சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகையில், கொள்கைக்கு லட்சியத்திற்கு எதிராக யார் வந்தாலும் எதிரிதான், இனி பாவம் பார்க்க கூடாது. லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையிலான போர் சண்டைதான். தமிழ் தேசிய இனத்தின் உரிமை கனவை கொண்டுள்ள சித்தாந்தமா அல்லது சினிமாவா, இதுதான் சண்டை. கொலை வெறியில் இருக்கிறேன். எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து சாதனை மட்டும்தான். உறவுகள் என கருதி சித்தாந்த வேறுபாடுகளை கடந்து இனி பழகப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தவெக தொண்டர்களை அரசியல் புரிதலற்ற சினிமா ரசிகர்கள் என்றும் சீமான் மறைமுகமாக விமர்சித்துள்ளார். அதேபோல் சொந்த சாதியே தன்னை ஒதுக்கிவிட்டதாக naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வேதனை தெரிவித்துள்ளார். காமராஜரின் பிறந்த நாள் விழாவை ஒட்டி சென்னை அடுத்த பம்மலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று பேசியுள்ளார். அப்போது ஒண்ணுமே இல்ல, கட்சி ஆரம்பிச்சு இசட் பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது, சிரிக்காதீர்கள், சத்தியத்தின் மகன் நான், சத்தியம்தான் பேசுவேன், ஒண்ணுமே இல்லாத நபர்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு, அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி என வழங்குகிறார்கள். அரசு பணத்தை வீணடிக்க வேண்டாம் என போலீஸ் பாதுகாப்பையே ரத்து செய்து ஒரே ஒரு வாகனத்தில் பயணித்தவர் காமராஜர். அப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் நம்ப முடிகிறதா? வாழ்ந்தான். அவரை போன்றே இன்னொரு தலைவன் வாழ்வான். அது அவர் பேரன் சீமான் தான். வேறு யாராலும் வாழ முடியாது. சிலர் கேட்கலாம், சீமான் உங்களுக்கு நிறைய மிரட்டல்கள் இருக்கின்றன, உங்கள் உயிருக்கு ஆபத்து உள்ளது, நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென வலியுறுத்துவார்கள். ஒரு தலைவன் தன் உயிருக்கு பயந்தால் அவன் எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான்? உயிருக்கு பயப்படுபவன் எப்படி நாட்டிற்கு தலைவனாக முடியும்? நாட்டிற்காக உயிரையே கொடுக்க துணிந்தவர்தான் எங்கள் தாத்தன் காமராஜர். வேறு யார் அப்படி இருந்தார்கள்? எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் அவரது புகழை பாடிக்கொண்டே இருக்கலாம். இப்படியெல்லாம் பேசுவதால் எனது சொந்தக்காரர்கள் ஓட்டு போட்டு விட மாட்டார்கள். இந்தியாவிலேயே ஒரு அரசியல் தலைவன் சொந்த சாதியாலேயே நிராகரிக்கப்பட்ட ஒரே தலைவன் சீமான் மட்டும்தான். எனது சாதிக்காரர்கள் யாருமே வாக்கு செலுத்தாமல் 36 லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து நிற்கிறேன். காமராஜருக்கு உண்மையான பேரனாக இருந்து ஒருவனாவது உழைக்க வேண்டும் என்றே எனது சாதிக்காரர்களே என்னை புறம் தள்ளிவிட்டனர் என பேசினார். ஒன்னும் இல்லாதவனுக்கு இசட் பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு என சீமான் குறிப்பிட்டது தமிழக வெற்றி கழக தலைவர் மீதான மறைமுக தாக்குதலே என கூறப்படுகிறது. விஜய் மீதான விமர்சனங்களை தவிர்த்து வந்த சீமான் அண்மையில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்த பிறகே மீண்டும் காட்டமாக விமர்சித்து வருகிறார் என நெட்டிசன்கள் சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர். அதேபோல் விஜயின் அரசியல் வருகை சீமானின் வாக்கு சதவிகிதத்திற்கு பிரச்சனை கொடுக்கும் என்றும் பார்க்கப்படுகிறது. இதனை புரிந்து கொண்டு சீமான் நேரடியாக விஜயை விமர்சிக்க தொடங்கி இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அதேபோல் விஜயை சமாளிக்க திமுக தரப்பு சீமானை பயன்படுத்திக் கொள்வதாகவும் சில அரசியல் விமர்சகர்கள் கூறத் தொடங்கியிருக்கின்றனர்.